மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு சனி பகவான் வந்திருக்காரு. ஸோ வந்து அந்த மெதுவாக செயல்படணும். இந்த டைமில் உங்களை அறியாமையே நீங்கள் வேகமாக இப்போ ஒரு நாளைக்கு எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் வண்டி சாதாரணமாக ஓட்டுற டிரைவர்லாம் கூட நூற்றம்பது கிலோமீட்டருக்கு உடம்பு டயர்டாகும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு எடிட்டராக அந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு பத்து வீடியோ எடிட்டிங் பண்ணவங்களாம் அஞ்சு வீடியோக்கே டயர்ட் ஆகிடுவாங்க. உங்களுடைய வேகம், எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் அந்த தொழிலில் வந்து ஸ்லோனஸ் வரும். ஒருவரின் வேகம் கட்டுப்பட்டு அனைவரும் ஸ்லோவாக இருப்பாங்க. நீங்களும் இருக்க மாட்டீங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களும் ஸ்லோவாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் ஸ்லோவாக தான் போவீங்க. அதனால் நிறையா பண்ண பாருங்க. தொழில், வியாபாரம், வேலையில் இந்த டைமில் உங்களுடைய தொழிலெலாம் வந்து தொழிலையும் சரி வியாபாரத்துலையும் சரி வேலையிலையும் சரி உங்களுடைய வழக்கமான வேகத்தை விட ஸ்லோவாக தான் இருப்பீங்க. உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். உடல் எடை குறையும். உலகில் மூஞ்சில் வந்து அந்த ஸ்கின்னெல்லாம் சுருக்கம் வரும், முடியெல்லாம் வெள்ளையாக வரும். இந்த டைமில் தான் முடி வெள்ளையாக போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏஜ் ஆன மாதிரி தெரிவிங்க. ஸோ இந்த டைமில் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். அதாவது இளையராஜா வந்து வருஷம் வந்து முந்நூறு படம் எடுத்தவர் சார், அவருடைய ராசிக்கு சனி பகவான் வரும்பொழுது வெறும் முப்பத்தி ரெண்டு படம் தான் எடுத்திருக்காரு. ஒரு வருஷத்துக்கு நாற்பது படம் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எப்பேற்பட்டவர்களையும் ஒரு ஸ்லோ பண்ணிவிட்டு போயிடும். ஸோ இந்த டைமில் தற்பெருமை பேசாதீங்க. ஏன்னா ராசியில் சனி இருக்கும்போது தற்பெருமை பேசி நிறைய வாய்ப்புகளை கெடுத்துப்பீங்க. இந்த டைமில் வந்து ஒழுக்க குறைபாடு ஒழுக்க குறைபாடுகள்லாம் ஏற்படும். கெட்ட பழக்கம், ஆல்கஹால் அடிக்ஷனு, ஸ்மோக் அடிக்ஷன்லாம் மாட்டிக்குவீங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு இது போன்ற கமோடிட்டிலாம் போனீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டங்கள் வரும். அதன் மூலமாக கவலைகள் ஏற்படும். உறவினர் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும். கண் பிரச்சனைகள் ஏற்படும். நினைவு ஆற்றல் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி கண்ணியம் குறையும். சொன்ன மாதிரி கண்ணியமாக நடந்துக்க முடியாது, சொன்ன மாதிரி நடந்துக்க முடியாது. அதனால் கமிட்மெண்ட் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணித்தரேன். இப்போ உங்களுக்கு ஒன்றாம் தேதி பணம் வருதுன்னா அஞ்சாம் தேதி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒன்றாம் தேதி கொடுக்குறது சாட்டர்டே சண்டேன்னு மூணாம் தேதி போடுவாங்க. நீங்கள் ஒன்றாம் தேதி வந்து நிற்பான், பதில் சொல்ல முடியாது. ஸோ அதனால் கமிட்மெண்ட் தள்ளியே கொடுங்க. பகை ஏற்படும். அமைதி, தூக்கம் கெடும். இந்த டைமில் கணவன் மனைவிக்குள்ள செக்ஸ் லைஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஸ்லோவாக இருக்கிறதுனால எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். ஸோ பாசிட்டிவ்னு போட்டிங்கன்னா அடுத்த ரெண்டரை வருஷம் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை போகாது, அதே வேலையில் கண்டினியூ பண்ணலாம். தொழில் பண்ணுறவங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகாது, பட் கம்மி ஆகாது, அப்படியே ஆவரேஜாக போகலாம். ஸோ இந்த டைமில் ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு லோனை போட்டு ஒரு வீடு பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லாதங்களா இல்லைங்க, அது வில்லங்கம் இல்லாத இடமோ அல்லது வீடோ வாங்கினீங்கன்னா, ஹவுசிங் லோன் போட்டு வீடு கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சீரான இன்கம் வந்துட்டு இருக்கும், நல்லபடியாக போகும்.